என்ன ஒரு பயிரும் நட்டம் பெறாது.
நட்டம் பெறாது விவசாயம்.
அந்த மழை இதுகள் வெராட்டிக்கு லாபம் வந்து கொண்டு.
இப்போ உங்களுக்கு இதை வித்தா எவ்வளவு லாபம் கிடைக்கும்?
7 லட்சம் பெறும், 8 லட்சம் பெறும், சிலர் 5 லட்சம் பெறும்.
8 லட்சம் பெறும். இந்த பொம்மை
இது என்ன அந்த நவர்கள் படாத
நாவூர் படாம.
கடைசியில் விலை வாங்கினாலும் 2 லட்சத்துக்கு குறையா.
வணக்கம். இப்போ நாங்கள் வந்து நீர்வேலி கரந்தன் என்ற இடத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த பாதையால வரைக்கும் வந்து அதாவது வீடியோ எடுத்து ஒன்று வந்தேன் நான். பார்த்தால தெரியும், அந்த ரோட்டை மூடி வந்து அந்த வாழை மரங்கள் நிற்கிது பாருங்க, இப்படி இது கண்டு. இந்த சுற்றி வர பார்த்தோம்னா வாழை தான் எல்லா இடமுமே இருக்குது. ஒரு வாழை தோட்டம் அந்த நிறைஞ்ச இடம். அது இடைக்க வந்து பார்ப்போம்னா அந்த விவசாய நிலங்கள் இருக்குது. அந்த வாழையில மிஞ்சி அதை வந்து போகங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து விவசாயம் செய்கிறது. அதாவது வந்து போயில கத்தரி மிளகாண்டு இப்போ அங்காலையெல்லாம் பார்ப்போம்னா ரெண்டு விவசாயம் செய்து கொண்டு நிற்கிறோம். இப்போ இதில் வந்து ஒரு ரெண்டு ஐயா மாதிரி இருக்கிறோம். இந்த ஐயா மேட்டை தான் வந்து இந்த புகையில தோட்டம். இப்போ இதை பற்றிய தகவல்களை தான் நாங்கள் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், காணொலிக்குள்ளே போகலாம். இதெல்லாம் பார்த்தா தெரியும் பாருங்க, அந்த பாத்தி கட்டுறது அப்படி இந்த ஒரு ஒரு வேலையில் வந்து தோட்ட நிலங்களில் வந்து நடந்து கொண்டு இருக்குது. இதை பாருங்க, அப்படியே புகையில எவ்வளவுத்துக்கு இருக்கண்டு இப்படியே ஒரு பச்சை பசையில நல்ல குளிர்மையாக இருக்குது, நல்ல காத்தோட. இப்போ இதில் வந்து வியல் தோட்ட நிலத்தில் வந்து விவசாயம் செய்துட்டு வந்து இருக்கணும். அங்கால வந்து கிருமி நாசினி தெளிச்சு கொண்டு நிற்கிறார் ஒரு ஆள், மருந்தடிக்கிறார்.
அவரே மருந்தடிக்கிறார்.
அதாவது வந்து புகையிலைக்கு மருந்தடிக்கிறார். அதில் இந்த வேலி இந்த ரோட்டோட பார்ப்போம்னா அப்படியே வாழையல் தான், கம்பும் இருக்குன்னு. இதில் நீங்களாம் வச்சது அப்படியே வெட்டு. இதில் இருக்கிற ஐயாண்டு தான் வந்து இந்த தோட்டம். வணக்கம் ஐயா, உங்களோட பேர் என்ன?
வணக்கம் ஐயா. என் பேர் கந்தையா பிள்ளை.
கந்தையா பிள்ளை.
ஆ,
நீங்கள் இப்போ என்னென்ன மாதிரி விவசாயங்களை வந்து செய்து கொண்டு வாரீங்கள்?
விவசாயம் இப்போ இது செலவுகள் கூட. இப்போ
சில பேர் கூட நீங்கள் என்னென்ன மாதிரி பயிர்களை வந்து பயிரிடுற நீங்கள்?
கோயிலே வாழை நிற்கிது, வாழை அங்கே நிற்கிது.
புகையில வாழை நிற்கிது. ம், வாழை தோட்டம் இருக்குது.
ஆ,
பெரிய அளவில் வச்சுக்கிறீங்க.
கிடக்கு வாழை.
ம், புகையிலையும் வாழையும் தான் இப்போ வச்சுக்கிறீங்க.
ஆ,
ஐயாக்கு எத்தனை வயசு?
78.
78 வயசு. நீங்கள்?
நான் அவர் பிராமணன்.
பொறாமகன். இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து அசைகிறது.
இல்லை இல்லை இல்லை, நான் மற்ற எந்த வாழை பார்த்துட்டு வந்தேன்.
உங்களோட வாழையை பார்த்துட்டு வந்து நீங்கள்.
இதில் வந்திருக்கிறோம்.
ம், நீங்கள் தனியாக தான் செய்கிறீங்க.
நான் தனியாக தான் செய்கிறேன்.
இந்த இடத்தை ஐயா வந்து குறிப்பாக சொல்லணுமெண்டா என்ன சொல்றது? அவ்வளோ பசுமையாக இருக்கு.
நீர்வேலி நீர்வேலி கரந்தன் புதுராவில் இதில் கோயில் ஒன்று இருக்குது.
என்ன பேர் இந்த இடத்துக்கு? நீர்வேலி கரந்தன். ஆஹா.
புதுராவில் அடிக்கண்டா எல்லாம் ரெண்டே வளருங்க. புதுராவிலும் கவனிங்க அடிக்கண்டா விளங்கும், எல்லாரும் எல்லாருக்கும் விளங்கும்.
ம், விளங்கும், எல்லாருக்குமே தெரியும் கனி அடிமண்டா. ஐயா வந்து எவ்வளவு காலமாக வந்து இந்த விவசாயத்தை வந்து செய்து கொண்டு வாரீங்கள்?
தொடர்ந்து செய்து வரோம்.
எவ்வளவு காலம், எத்தனை வருடங்களா?
அது கனகாலம் இந்த வயது மட்டும் செய்கிறோம்.
கனகாலமா. கோயில வந்து எத்தனை மாத பயிர் ஐயா?
3 மாதம்
4 3.5 மாதம், 3.5.
3.5 மாத பயிர்.
ம்.
இதை நீங்கள் போயில வந்து இதை பயிரிடுறீங்கள். பயிரிட்டு இதுக்கு நீ போயிலே ஆக்குறா அந்த கன சிரமங்கள் இருக்குல்ல, அந்த நிறைய வேலைகள் செய்யணும்.
அது
இனியன இல்லைங்க, கொஞ்சம் வளர அந்த
ம்
வியாபாரி மாதிரி வந்து
கொஞ்சம் வயலில் தான் அந்த தலைப்புடை வெட்டுறது.
வெட்டுறதா?
வெட்டி இப்போ இந்த கொஞ்சம் வளர இப்போ தலைப்பு வெட்டினா அப்புறம் ஒரு மாத்திரம் அந்த கட்டு வரும்.
ம்.
அந்த புயல ஒவ்வொரு புயலுக்கு போயிடும்.
ஆ, புயலுக்கு புயல கட்டு வரும்.
அதை ஒடிச்சு 4 தானே முடிச்சா அப்புறம் தான் இப்போ இந்த கண்டு அந்த பார்க்க பார்க்க வருவினும்.
ம். பார்க்க வருவீனா?
இது இன்னும்
வியாபாரம் அறிவிப்போம்.
அப்படியே வித்துருவீங்க வியாபாரி மாதிரி.
ஓ,
நீங்க கொண்டே அந்த பட்டறையில போட்டு எல்லாம் அப்படி செய்கிறே இல்லை?
இல்லை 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 அவன் வருவினா
நாங்கள் செய்கிறோம், அது வியாபாரி.
வியாபாரி மாதிரி போடுறோம்.
நாங்கள் அவ தீர்த்து கொடுக்குறத அவ இப்போ இதுக்காண்டு ஒரு ஆள் இருக்கு எங்களுக்கு அந்த தீர்த்து கொடுக்குறதுக்கு.
ம். தீர்த்து கொடுக்குறதுக்கு
அவருக்கு அந்த 1 லட்சத்துக்கு 10,000 ரூபாய் அப்படி 10,000.
10,000 ரூபா.
இப்போ
இப்போ நீங்கள் இதில் 3 மாதம் வந்து இந்த புகையில கண்டில் வந்து இந்த பாடுபட போறீங்க. இப்போ அதுக்கேற்ற மாதிரி லாபம் வந்து உங்களுக்கு கிடைக்குமா?
இப்போ மழை விடா இல்லாட்டிக்கு லாபம் பெறும்.
இப்போ இது நட்டம் பெறதுண்டா இந்த மழை வந்தா அப்படியா நட்டம்?
மழை இப்போ தலை படிச்சா அப்புறம் அந்த மழை வந்தா அந்த புயல புள்ளி புள்ளி
மழை வந்தா புயலையில வந்து அந்த அழுக்கணன் அப்படி வந்துடும். ஓகே, ஓட்டேல் வந்துடும்.
இல்லை இல்லை இப்போ இந்த புள்ளி ஆண்டு ஓட்டி அழுதல் வரும். அப்போ அவன் அந்த வியாபாரிமார் வந்து இதை பஞ்சு படுவினம் என்ன இப்போ எந்த கமலேந்திரன்
ம். அண்ணாண்ட பேர் என்ன? கமலேந்திரன். அப்ப நீங்கள் வந்து தோட்டம் தான் வந்து உங்களோட தொழிலே இல்லாட்டு தோட்டம் தான் தொழில்.
தோட்டம் தான்.
ஐயா வந்து நீண்ட காலமா விவசாயம் தான் செய்து கொண்டிருக்கிறீங்களே.
ஆமாம்,
அப்ப உங்களோட இந்த பிள்ளைகள் மனைவி எல்லாம் விவசாயம் தானா இல்லது
விவசாயத்தில் இருந்தது இப்போ பிள்ளைகள் வேலை இல்லை, இப்போ கல்யாணம் செய்து போகும்.
கல்யாணம் செய்து போயிட்டு நம்ம இப்ப நீங்கள் அந்த விவசாயத்தை விடக்கூடாதுக்காண்டி செய்து கொண்டே இருக்கிறீங்க.
ஆமாம்,
ம். பார்க்கலாம் தானே என்ன அப்படியே இந்த எப்படி இருக்குன்னு பாருங்க இந்த புகையில தோட்டம். இது என்ன எவ்வளவு காலம் இருக்கு ஐயா?
3 கிழமை செல்ல வேணும்.
3 கிழமை செல்லும்.
செஞ்சால் தான் தரப்பு கட்டலாம், தரப்பு கட்டலாம் மேலே மேலே.
சென்னா தான் அந்த கண்டு உயர்ந்து
இதுக்கு என்ன பசலையல் வந்து என்ன மாதிரி பசலையல் போடுற நீங்கள்?
இதுக்கு முதல் நடமுன்னா மெரு போடுறது.
நட முதல் எரு போடுறது.
3000 கண்டுக்கு ஒரு லோட்டை எரு போட்டு இது கண்டு
இது என்ன கண்டா வாங்கி நடுறதா இல்லது?
கண்டா ஒரு லோட்டை போட்டு 1,20,000 ரூபாய் இருக்காது,
ஒரு கண்டு 20
1,20,000 ரூபா இருக்கு காசு.
இருக்காது.
ம்
மற்ற 1000 கண்டு புயல கண்டு நடுற 1000 கண்டுக்கு
அது
ம்.
15,000 ரூபாய்.
1000 கண்டுக்கு 15,000 ரூபா.
அவ எல்லாம் மறைஞ்சு நட்டு விடுவினும்.
அவையில எல்லாம் நட்டு தருவீங்க.
ஓ மற்ற ஒரு புயல கண்டு 20 ரூபாய்க்கு ஓடினது
இது என்னண்டு 15,000 இவ்வளோ செய்வது?
1000 கண்டப்பா.
1000 கண்டா 2000 30,000 ரூபா.
இது 1000 கண்டு தான் நான் சொன்னேன்.
ம். 1000 கண்டுக்கு
ம். அப்போ என்ன மாதிரி இருக்கா? அது பார்த்து இருக்கா 33,000 ரூபா, 3,000 ரூபா
பாத்திலுக்கெல்லாம் 33,000 ரூபா.
2.5
இப்போ இதில் உங்களுக்கு டோட்டலாக வந்து எவ்வளோ செலவாயிருக்கும் இந்த கோயிலை கண்டு வச்சு செய்து முடிக்கிறதுக்கு?
செலவு வந்து வந்து ஒரு 2.5 லட்சம் ரூபா
2.5
2.5 லட்சம் ரூபா வந்திருக்கும். நீங்கள் முடியும்.
முடியும்.
இப்போ உங்களுக்கு இதை விற்றா எவ்வளவு லாபம் கிடைக்கும்? இதை எவ்வளோ காசுக்கு விற்பீங்க இந்த கோயில்?
அந்த நேரம் என்ன மேனேஜர் தெரியும்.
நேரம் 7 லட்சம் பேரும் 8 லட்சம் பேரும் சிலர் 5 லட்சம் பேரும் சொல்ல.
8 லட்சம் பெறும். சொல்ல இல்லாது வாய்ப்பான் பிழைப்பான் வர வேண்டியதுதான்.
ஆனால் சிலர் நாங்கள் போன வருஷத்துக்கு முதல் வருஷம் நட்டது 5 லட்சம் ரூபா லாபம் வந்தது 2000 கண்டுக்கு.
ம். லாபம் வந்தது. நீங்கள் பாடுபடுறதுக்கு ஏற்ற மாதிரி லாபம் கிடைக்குமா?
ஓ இவர் கொஞ்சம் இங்கே இவர் இல்லாத தானே.
கிடைக்கும், பிரச்சனை இல்லை. ஆ.
அப்போ அடிக்கிறதெல்லாம் சம்பளம் தானே.
சம்பளம். அப்போ அதுகளோட நீங்கள் எல்லாத்துக்கும் இன்னொரு ஆளுக்கு தொழில் வாய்ப்பை கொடுத்து விவசாயத்தை கைவிடாம செய்து கொண்டிருக்கிறீங்களே.
சரி.
அவருக்கு அடிக்க வேண்டிய 2000 ரூபா சம்பளம்.
ஒரு டேங்க்
2000 ரூபா கொடுக்கணும்.
மருந்து
250 ரூபா.
ம் ம்.
3000 ரூபா. 3000 5000.
இப்போ 10 டேங்க் அடிச்சாண்ணா 2500 ரூபா. ஒரு டேங்க் 250 ரூபா.
ஒரு டேங்க் 250 ரூபா. ம்.
அது பம்பெல்லாம் கொண்டு வர நாங்கள் மருந்தும்.
அப்போ வாழைத்தோட்டம் எல்லாம் மெயின்டைன் பண்ணுறது யார் பார்க்குறது போய்?
அது மகன் செய்கிறார், நானும் கொஞ்சம் செய்கிறேன்.
இது என்ன காரணத்துக்காண்டி ஐயா அந்த இப்படி இதை கட்டி விடுறது இந்த பொம்மை?
இது என்ன அந்த நவறு படாத அந்த விரலி சும்மா காட்டாத அந்த இது நாங்கள் அந்த கள்ளி கொப்பன் இருக்குல்ல, அது முதல்ல கட்டுறாங்க.
நாவூர் படாம. ஆ, இங்கே நாவு கள்ளிக்கப்போ
நவறு கண்ணூறு படாம இருக்குது.
நாவூர்கள் ஒன்றும் படாம கண்ணூர் படாம இருக்கு.
அந்த சில பேர் அந்த வெள்ளிக்கிழமையில கோப்ப வில்லையால் கட்டி அதே
துரைச்சரிக்கிற மாதிரி. ஓகே.
அவர்
ஆ, அவர் மருந்து அடிச்சு கொண்டு இருக்கிறார்.
அவர்
அடிக்கட்டுக்கம். இந்த இதில் வந்து பாருங்க, கிருமி நாசினி தெளிச்சு கொண்டு இருக்கிறார். அது மிஷினில் அடிக்கிறதாக்கும் என்ன?
அந்த சாஸ் பம்பு.
ஆ, பம்மில்
4 நாள் அடிக்க தம்பி.
4 நாளைக்கு ஒருக்கா அந்த புயலை அடிக்கணுமா?
ஓ, அடிக்க 4000 ரூபா, 4000 ரூபா, 5000 ரூபா முடியும்.
ஒரு அடிக்க.
இப்போ முடியும். ம்.
ஒரு கிழமைக்கு 2 தடவை அடிக்கும்.
இப்போ நீங்களும் யாரும் இப்போ இருக்கிறது உங்களோட குடும்பத்தில்? இப்போ மகனும் இருக்கிறீங்க.
மகன் இருக்கிறார். எனக்கு ஓ
விவசாயத்தை தான் மெயினாக செய்து கொண்டு இருக்கிறீங்க. ம். வாழைத்தோட்டமும் இது தான் உங்களோட மெயின்.
ஐயோ பேருந்து வெங்காயம் நடுவோம் இல்லை.
சரி, இது முடியவங்க நீங்கள் ஒவ்வொரு போகத்துக்கும் தானே விவசாயம் செய்யறது, ஒவ்வொரு மாதத்துக்கும்.
ஓ, இல்லை ஒரு பஸ்.
அப்போ இப்போ நீங்கள் வந்து இப்போ ஜனவரி மாதம், ஜனவரி பிப்ரவரி ஆயிட்டுது.
ம் ம்
இப்போ பிப்ரவரியில வந்து இப்போ இது வந்து இப்போ புகையில வச்சிருக்கிறீங்க. இனி அடுத்த பயிரை வந்து என்ன செய்வீங்க? அடுத்த பயிர் என்ன?
அது வைகாசி வைகாசி வெங்காயம் நடுறது.
வைகாசி மாதத்தில் வெங்காயம் நடுவோம்.
வைகாசிக்கு வெங்காயம் நடுவீங்க.
ஒரு நாற்றுந்த விலை ஒரு அந்த 50 கிலோ.
50 கிலோவா?
50 கிலோ எடுக்கிறனால் 15,000 20,000 வரும்.
15 வரும்.
50 கிலோ.
50 கிலோ 15,000 ரூபா 20,000 ரூபா வரும்.
ஓ, ஒரு அந்த
ஒரு அந்த 50 கிலோ
அந்த நீங்க வெங்காயம் வச்சுட்டு அடுத்தது என்ன பயிர்?
அடுத்த 2 பயிர் தான் செய்யணும். இல்லை
ரெண்டும் தான், வெங்காயமும் புகையிலையா ரெண்டு.
வருஷத்துல ரெண்டு.
அப்ப நீங்க அந்த நெல் பயிர் செய்ய செய்யற இல்லையா?
இல்லை, அதில்
அது எங்களை வயல் இல்லை, அது அங்கே அங்கே அத்தியாவளுக்கு அங்கெல்லாம் இல்லை.
அங்கால தான் வந்து நெல் பயிர் செய்கள் எல்லாம் செய்கிறார்.
இது இங்கே இங்கால நோ இந்த பயிர்கள்
புகையிலையல் இது வாழையல்.
வெங்காயம் பிளாண்டுகள்
வாழை வர்றதுண்டா இஞ்சி தான் என்ன அவ்வளவுத்துக்கு இருக்கு.
நீர்வேலி தான்.
நீர்வேலியை கேட்டு தான் வாழை.
வாழை நீர்வேலியை கட்டு தான்.
நீர்வேலி தான் உலகத்திலேயே
நீர்வேலியை அழிக்கிறது வாழை இல்லை.
நீங்க வந்து என்னென்ன மாதிரி வாழையை வச்சுக்கிறீங்க? நிறைய இனம் இருக்குல்ல, அதுல லாபம் தரக்கூடிய வாழையண்டா
கடலி தரும், இடையந்தரும்.
தரும்.
இங்கே இதுகளை தர
இதுல எல்லாம் இதர வாழை மரங்கள் தான் அப்படி இருக்கு.
இது எடுங்க, காயனில் இருக்கும். உங்கள் ஐயா கதையில பாருங்க, கதை அதை கதையில்
அங்கால எல்லாம் பெரிய பெரிய குலைகள் இருக்குது. இந்தா.
50 ரூபா 60 விற்றது இப்போ என்ன குறைஞ்சிட்டு விலை.
ம். இப்போ இதுல ஐயாண்ட கோயிலை கண்டதான் பார்க்குறோம். பாருங்க எப்படி இருக்கண்டு. இந்த நீட்டுக்கு அப்படியே வந்து புகையில தான் வச்சுக்கிறார் ஐயா. ஐயா, இது எத்தனை பரப்புல இருக்குது?
ரொம்ப கிடக்கும்.
9 பரப்பு.
2250 ஒன்று.
2150 கண்டு நட்டுக்கிறீங்க.
ஒரு வரப்பு 250 ஒன்று.
இப்போ இதுல டோட்டலா நீங்கள் இப்போ நல்ல விளைச்சல் வந்து நல்ல மாதிரி அப்படியே தீர்த்து விற்கிறதுண்டா வந்து எவ்வளவு காசுக்கு இந்த 2150 கண்டுல வர்ற இதை விற்கலாம்?
அதாவது நான் அந்த வியாபாரிமார் அப்படி எல்லா வராது.
ஒரு 8 லட்சம் ரூபா 10 லட்சம் ரூபா கொடுக்கலாமா? அப்படியா? ம். நீங்கள் அதிக அளவில் விற்றதுண்டா எவ்வளவுக்கு விற்றுருக்கிறீங்க இந்த தோட்டத்தில்? அதாவது 8 பரப்பில் செய்து 9 பரப்பில்.
எட்டு வித்தா நாங்கள் 8 லட்சம் வித்தாங்க.
ம். போன முறை 7 லட்சத்துக்கு விற்றோம்.
7 லட்சம் 8 லட்சத்துக்கு விற்பீங்க.
7 லட்சத்துக்கு விற்றேன் போன முறை.
போன முறை 7 லட்சத்துக்கு விற்றுனீங்க. ம். அப்போ இந்த முறையும் நீங்கள் கஷ்டப்பட்டதுக்கு ஏற்ற மாதிரி கிடைக்கணும் என்ன ஐயா?
அது மழை சில நேரம் மழை வந்து குழப்பி விட்டுருவேன் பொறுத்த.
அதுக்கு மருந்தடியாக அங்கே நாங்கள் செலவு செலவு கடும் செலவு 3 லட்சம் ரூபா முடியும்.
மருந்தடிக்கு மருந்துக்கு அது என்ன காரணத்துக்காண்டி எப்படி அடிக்கடி மருந்து அடிக்கிறீங்க?
இல்லை இல்லை, அதான் அந்த அழுக்கானவன் புழு வழுதல்.
இந்த சுருட்ட நோயெல்லாம் பிடிக்காது காட்டுங்க அது.
அந்த சுருள் சில கண்டு சுருளும் பாருங்க.
பாப்பம் இருக்கா காட்டுங்க வந்து.
இங்கே பாருங்க, சில கண்டு இங்கே இங்கே இந்த கண்டு இங்கே இங்கே இந்த நோய் சுருள் சார்.
ஆ, இங்கே இந்த நோய்க்காக தான் அடிக்கிறது.
இது இப்படி இலையை சுருட்டிட்டு வருது தானே?
ம்.
சுருட்டுறதுக்காக தான் அடிக்கிறது.
இந்த பாருங்க, இந்த இலையெல்லாம் அப்படியே சுருட்டிட்டுது. அப்போ இதை இப்போ மருந்து அடிச்சு விட்டா
அதுக்கு அடி சில நேரம் ஆளும் சுருளாண்டா எடுக்கல, அது இது இப்போ இதுல எடுக்கலாம் சுருளை.
இந்த சுருளை எடுக்கலாம்.
சில இந்த கடன் சுருளும் கூடாது.
இதில் அந்த வர்ற இதண்டா அந்த இதுதான் இப்படி இந்த நட்டம் போகிறதுண்டா என்ன?
இங்கே
இந்த இதெல்லாம் சுருட்டிட்டு இதெல்லாமே நீ நட்டம் தான்.
உபயோகம் எடுக்கிற கராச்சி இது கராச்சி இது வராது.
இந்த இப்படியெல்லாம் சுருண்டுட்டுது.
என்ன வராது.
இது இதானே பிடுங்கணுங்க.
அது அது
இந்த அப்படி அந்த சின்ன கண்டுகள் அணிக்கிறதுக்கு காரணம் என்ன இதெல்லாம்?
அது என்ன இல்லைங்க, அந்த படு கண்டுகள் படுறது தானே அது வைக்கிறத.
அதை நீங்கள் வைக்கிறதா படு கண்டு
இப்போ இந்த கொஞ்சம் சில நேரம் விளம்பும் அப்படியே அந்த
3 தரம் வச்சாச்சு.
3 தரம் வச்சாச்சு வரையில.
நம்ம விதையில் பாரு.
இது இந்த கமுகு என்ன காரணத்துக்கு வந்து நீங்கள் இந்த வேலியோட அப்படி வச்சிருக்கிறீங்க?
அது அந்த ரோட்டு கரைக்கும் இதை எல்லாம்
எல்லையோட இருக்கேன் அது உங்களோட தானே என்ன?
இது அந்த ரோட்டு போட்டால் தானே
இந்த பாக்கு காய்ச்சிருக்கேன் ரோட்டு போட்டதப்ப இதுக்கு நீங்கள் எல்லைக்கு வச்சுக்கிறீங்க.
முதல்ல முன்னுக்கே வச்சு வச்ச.
முதலே வச்சிருந்தது இந்த போயில இதெல்லாம் இந்த பெரிய எலியா இருக்கிறதெல்லாம் நல்ல இதுதானே?
ம். இது பேருந்துக்கும் அந்த அந்த கண்டு கண்டு கணக்காக தானே கொடுக்குறது.
இதை வந்து அப்படி என்ன ஒரே இடமா நீங்கள் தீர்த்தா அப்படி ஒரே இடமா அடியோட்டா வெட்டி கொண்டு போயிருக்கணும் அப்படியா?
இல்லை, அவ 2-3 நாளாக செல்லும் மட்டும் அரை காவாஜி காவாஜி பட்டு
வெட்ட வெட்ட
இதுதான் நோய்க்காக தான் இந்த மருந்து அடிக்கிறது.
நோய்க்காக தான் இந்த மருந்து அடிக்கிறது. பார்ப்போம்.
அந்த சுருண்டோட
இங்கே இதில் பாருங்க, இந்த கண்டு அப்படியே வந்து ஃபுல்லாக சுருண்டுட்டுது. இந்த இதை எடுபடுமா இந்த மருந்துக்கு?
இல்லை இல்லை, இது என்ன சரி வராது.
மருந்து கிடக்கூடாது.
இது இப்போ நீங்கள் மருந்து ஒன்றும் அடிக்காம விட்டா எல்லாத்துலேயும் பாதிக்குமா?
ஆமாம்.
அந்த என்ன அந்த நோய் மாதிரி ஒன்று போகும்.
ஆஹா, வந்ததோ அதை மாதிரி இந்த விவசாயத்தில் இப்படி பாதிக்கிறது பயிர்களுக்கும் இருக்கு.
இப்போ அந்த கொரோனா மாதிரி இப்போ வந்தது அது மாதிரி இருக்கு. இது பசலைகளுக்கும் இருக்கு, இந்த பயிர்களுக்கும். இனி அவர் பிடுங்க வேணும், அவர் அது சரி வராது.
இது சரி வராது. அதுக்கு நீங்கள் கிள்ளி எறிஞ்சிருவோணுமே என்ன அப்படியே?
சின்னல்லாண்டாலுங்க இப்போ சின்னல்ல உருமனண்டா இன்னொரு கண்டை நடலாம்.
ம் ம் பெருசாயிட்டுதோ
இது பெரிய பெருசாயிட்டு தானே. இது இப்போ நான் அவ கண்டா தானே தீர்க்கிறது.
கண்டா தீக்கிறதோ
இப்போ 1000 கண்டுக்கு எத்தனை கண்டு, 2000 கண்டுக்கு எவ்வளோ கண்டு அவ இப்போ இந்த ஒண்ணி பார்ப்பேன்.
எவ்வளோ வண்டு தீர்க்கிறது?
இந்த நிலையத்தையும் பார்த்து இந்த நிலையம் பார்க்கறது பார்த்து தான் தீர்க்கிறது.
ஆஹா, கண்டிப்பாக வியாபாரி மேலே அப்படியே எடுத்துகிட்டு போவேன் நான்.
ஒரு கண்டு சில நேரம் 300 ரூபா போகும், 400 ரூபா போகும். அந்த இதுக்கேற்ற மாதிரி அந்த
ம்.
200 ரூபாயும் போகும்.
500 ரூபாயும் போகணும். அது
நீங்கள் இப்போ உங்களோட 2 பேர்டையும் வந்து ஒரு சும்மா பொதுவான ஒரு கேள்வி ஒன்று கேட்குறேன். இப்போ நீங்கள் இதுக்கு சொல்லுங்க, இப்போ விவசாயம் செய்கிறது வந்து லாபமா அல்ல விவசாயம் செய்யாமல் வந்து தொழில் இல்லைன்னு சொல்லி பல்வேறு தரப்பட்ட ஆட்கள் வந்து தொழில் இல்லாமல் தெரியணும். இப்போ நீங்கள் இந்த வயசுல, ஐயாக்கு எத்தனை வயசு?
78. அண்ணாக்கு 49 வயசு.
49.
இப்போ 49 78 வயசு, 78 வயசுலேயும் வந்து இந்த விவசாயத்தை செய்கிறீங்க. உங்களுக்கு நிறைய அனுபவம் இருக்கும். இப்போ நீங்கள் வந்து இப்போ தலைமுறையினருக்கு சொல்கிறது, விவசாயம் செய்யாமல் வந்து இப்போ பயிர்கள் எல்லாம் இல்லாமல் போயிடுது, அதான் நாட்டில் வறுமை.
ஆ.
இப்போ நீங்கள் இவைகளுக்கு சொல்கிற இது என்னது வந்து விவசாயம் செய்தால் லாபமா, உங்களோட குடும்பத்தை வந்து காப்பாற்றக்கூடிய மாதிரி இருக்குமா, அல்லது சரியாக கஷ்டப்படணும், காசு கிடைக்காமல் வறுமையிலேயே இருக்கணுமா? இது இந்த காரணம்.
விவசாயம் நாங்கள் இப்போ எங்கள் அப்பா எங்கள் தலைமுறை அப்பாண்ட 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 தலைமுறையாக செய்கிறோம்.
ம் ம்
வாழை லாபம் பெற என்ன ஒரு பயிரும் நட்டம் பெறாது.
நட்டம் பெறாது விவசாயம்
அந்த மழை இதுகள் வெராட்டிக்கு லாபம் வந்து கொண்டு
வந்து கொண்டு போ.
இனி ஒரு கிழமைக்கு ஒருக்கா மருந்தடிப்போம். நடு அடிக்கிறது.
இப்போ வாழையை வேணா சிலர் வந்து இப்போ காத்தடிச்சது இல்லை
மருந்து அடிக்கணும். இப்போ நீங்கள் செய்கிற ஆக்களுக்கு என்ன சொல்றீங்க? லாபம் பெறும், விவசாயம் செய்தால் ஒரு நாளும் தோத்து போறதா சரித்திரம் இல்லை,
வரும் சரி நட்டம் பெறாது.
கடை
நட்டம் பெறாது.
படுவா மருந்து அடிச்சது படுவா செய்தால்
செய்தா
எப்படித்தான் செய்தாலும் கடைசியில் விலை இறங்கினாலும் 2 லட்சத்துக்கு குறையாது.
2 லட்சத்துக்கு குறையாது. ஒரு நாளும் நட்டம் போனதா இல்லை
சரி.
வந்து இல்லை.
இல்லை. அப்ப விவசாயம் நம்பி செய்யலாமே,
அடுத்து பாடுபடணும்.
பாடுபடணும். சும்மா வீட்டை இருந்து கொண்டு சொல்லி பிரயோசனம் இல்லை செய்கிறதுக்கு.
இல்லை இப்போ இப்போ எங்கண்ட ஆக்கள் என்ன இல்லைங்க. அப்போ இப்போ நாங்கள் இப்படியே ஒழும்புனா இதை மட்டும் தோட்டத்துக்கு நிற்கிறோம்.
ம் ம்
சில பேர் சொல்லி இப்படியே வந்து சும்மா கொஞ்சம் வாழை இறாச்சி போட்டு
காலை வந்து 11 மணிக்கு
ம்
போய் படுத்த இப்போ நாங்கள் வாழைக்குள்ள கொண்டு விற்க தாங்களும் விற்கலாண்டு வாழைக்கும் வந்து பசல வரும்.
ஓ, அப்படி யோசிக்கணும். பாடுபடுறதுக்கு ஏற்ற மாதிரி, அதாவது என்னன்னு சொல்றது, தொழிலுக்கு ஏற்ற மாதிரி தான் கிடைக்கும்.
ம்.
என்ன நீங்கள்
இப்போ நாங்கள் இப்போ இப்படியே 8 மணிக்கு வந்த இரவு கூடுதலாக 5-6 மணிக்கு தான் போகிறது.
ம் 5-6 மணி தான் போவீங்க.
அப்போ அதுக்கு இங்கே வாழை
நல்லா பாடுபடணும்.
நல்லா பாடுபடணும்.
சருகு வளர்த்து
உயிரை நட்டால் படியாக பார்த்தா தான் பயிரை கண்டு வரும்.
புள்ள மாதிரி
ம் ம்
புள்ள மாதிரி.
நட்டதுலேருந்து வெட்டு மட்டும் இங்கே நிற்கணும் தோட்டத்துக்கு.
இப்போ நான்
அப்படின்னா தான் லாபம்.
ம்.
இந்த 50 நாள் ஆகுது, 50 நாளும் இங்கே வராத நாள் இல்லை.
50 நாளும் பெறாத நாள் இல்லை. இது 50 நாள் பயிரா?
இல்லை இல்லை, அது 90 நாள் இப்போ 50 நாள் என்ன என்ன
90 நாள். இப்போ 50 நாள் இன்னும் இருக்கு நாள்.
50 நாளும் இந்த தோட்டத்துக்கே நிற்கிறேன்.
40 30
ம்
அது எல்லாட்டையும் முடிக்க வந்து பின்னரம் வந்து பார்த்துட்டு தான் போகிறது.
ம் பார்த்துட்டு தான் போகிறது. இதை பார்த்தாலே நல்ல ஆசையாக இருக்குது. இந்த இடத்தை பார்த்தாலே நல்ல குளுமையாக இருக்குது. ஒரே பச்சை பசல்.
அதே இங்கே வாழைண்டாலும் இங்கே வாழைண்டா இப்படி சரு கறக்கணும், இலக்குட்டி கொத்த வேணும்.
ம்
அது இந்த இல்லை இப்போ
பயிர் வந்து வாழை என்றால் சும்மா செய்யலாது. ஒரு அடிக்கு 300 ரூபா பயிரில் வேணும்.
பொசலை வேணும்.
300 ரூபா போட்டால்
1000 2500 ரெண்டுக்கு ஒரு லோட்டு எரு. இப்போ ஒரு எரு வந்து 1,08,000 10,000 ரூபாய் பிள்ளை.
10,000 ரூபாய் இருக்கிறதுன்ற விலையால தான் நீங்கள் இருதான் பசலையாமல் போடுறது.
நாங்கள் குளையம் போடுறோம், அந்த குளை தாக்குறது.
ஆஹா, குலை தாக்குறது.
சரி இப்படியே போயில வெட்டினோட தரையை உழுது போட்டு விட்டுறோம்.
தரை உழுது விட்டு இவ்வளோ காலம் ஆற விடுறது காணிங்க.
ஒரு 3 மாதம்
3 மாதம் ஆற விட்டுட்டு தான் திருப்பி செய்கிறது.
3-4 மாதம் ஆற விட்டு தான் அப்புறம் வெங்காயம் வைக்கிறோம்.
ம்
அதோட வந்து அப்படியே உழுது போட்டு கிடக்குன்ற.
துறை இருக்கும். இப்போ இதில் இந்த ஐயா மாட்டா கேட்டு தெரிஞ்சுனாங்க, இந்த கோயிலை கண்டு எப்படி செய்கிறது, லாபம் நட்டம் அது மாதிரி எப்படி இருக்குது, இந்த பயிரில் வர்ற நோய்கள், இந்த இதில் பார்த்தாலே தெரியும் பாருங்க. இதில் மருந்தடிச்சு கொண்டு இருக்கிறார் ஒரு ஐயா. அங்கால பார்ப்போம்டா அந்த பாத்தியை வந்து சின்ன பாத்தி வந்து கட்டி கொண்டு நிற்கிறேன் பாருங்க.
கோயிலை கண்டதான் சின்ன பாத்தியா கீறு பாத்தி.
இப்படி என்று கீறு பாத்தி இந்த இப்படி நல்ல சந்தோஷமா இருக்குது இந்த வயல் வழியில பார்க்கவே.
இந்த இதில் ரெண்டு பேர் நிற்கணும். இப்போ நாங்கள் இந்த ஐயா மேட்ட இந்த புகையில தோட்டத்தை வந்து பார்த்து நாங்கள் என்ன மாதிரி பயிற்சிக்கு இவ்வளவு காலமும் இவ்வளவு லாபம் தருமெண்டெல்லாம் வடிவா டீட்டெயிலாக வந்து விளாவரியாக வந்து சொல்லியிருந்தவன். மிக்க நன்றி ஐயா.
சரி
இப்போ நான் தெரிஞ்சுட்ட மாதிரி இப்போ இந்த காணொலியை பார்க்குற எல்லாருமே தெரிஞ்சு கொள்ளுவினோம். புகையில கண்டு வைக்கிறது எப்படி, விவசாயம் செய்கிறது எவ்வளோ கஷ்டம் இருக்குது, எவ்வளோ லாபம் பெறுமன்றதெல்லாம் தெரிஞ்சு கொள்ளலாம். நீங்கள் இப்படி வந்து எடுத்து சொன்னதுக்கு மிக்க நன்றி ஐயா.
சரி, நன்றி.
சரி, ஓகே, இந்த காணொலியை வந்து நான் இத்தோட நிறைவு செய்கிறேன். நன்றி.